உன் வாழ்க்கையின் பாதை பார்க்க கடினமாக இருந்தாலும் உன் பயணம் என்னவோ என்னுடனேயே. அதை நான் அழகாக மாற்றித் தருவேன். நீ எதற்கும் அஞ்ச தேவையில்லை. இதுதான் விதி என்று எண்ணி விடாதே. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபொழுதும் கைவிடவே மாட்டேன். எவ்விதி ஆனாலும் அவ்விதியையே மாற்றியமைக்கும் சக்தி உடையவன் நான். ஒருபொழுதும் உன்னுடைய மனதில் கோபத்திற்கு இடம் கொடுக்காதே. அன்பிற்கு மட்டுமே இடம் கொடு. அன்பு நிறைந்த உன்னுடைய மனதில் நிச்சயம் நான் வசிப்பேன். நான் வசிக்கும் இடத்தில் எல்லாமே வெற்றிகள்தான். வாழையடி வாழையாய் உன்னை வாழ வைக்க உன்னோடு இருப்பவன் நான். உன்னுடைய காவலாக இந்த முருகன் நான் இருக்கையில் நீ எதற்கும் கலங்கி நிற்காதே. உன்னுடைய எதிர்காலம் என்னுடைய கைகளில். உன்னுடைய வாழ்க்கையை நான் வளமாக மாற்றித் தருவேன். நல்லதை மட்டுமே நினைக்க ஆரம்பித்து விட்டாய். உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ நினைத்து பார்க்க முடியாத அதிசயம் உன்னுடைய இல்லத்தில் கூடிய விரைவில் நடக்கும். நான் உனக்கு கடவுள் அல்ல, நான் உன்னுடைய தந்தை. நீ என்னிடம் சொல்லித்தான் உன் தேவைகளை நான் நிறைவேற்றுவேன் என்றெல்லாம் இல்லை. உன்னுடைய மனம் அறிந்து உன் தேவைகளை தக்க சமயத்தில் நான் பூர்த்தி செய்வேன். நீ மனம் தளராமல் நிம்மதியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கப் போகிறாய். என்னை காண நீ வரவில்லை என்றாலும் உன்னை காண நான் வந்துவிட்டேன் பார்த்தாயா? உன்னுடைய கஷ்டத்திலும் சரி, உன்னுடைய சந்தோஷத்திலும் சரி, நான் உன்னுடனேயே என்றும் இருப்பேன். என்னை முழு மனதோடு ஏற்றுக்கொண்ட உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை நான் நிகழ்த்தப் போகிறேன். நீ எதற்கும் கலங்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் யார் வந்தாலும் யார் சென்றாலும் என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன்னை ஒதுக்கியவர்கள் முன்பு உன்னுடைய மதிப்பை நான் உயர்த்தி கொண்டே இருப்பேன். யாமிருக்க பயமேன் உனக்கு. நண்பர்களே, நம்முடைய சேனலான ஓம் சிவமயம் யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ. ஓம் சிவமயம்.